குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். யோக ஆஞ்சநேய சக்தி பீடம் ஜோதிட சிம்மம் அனுமன் உபாசகர் திருவல்லிக்கேணி சுவாமி கண்ணன் பட்டாச்சாரியா இன்றைய ராசி பலன்களை வழங்குவார். வணக்கம் சுவாமிஜி.
ஸ்ரீலக்ஷ்மி வல்லபாரம்பாம் விகனோ முனிமத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அஸ்மத் குருபியோ நமக. விகனச மகா குரவே நமக. அனுமன் சுவாமிகள் ஆசிகளுடன். மங்களகரமான குரோதி வருடம் ஆவணி மாதம் ஆறாம் தேதி வியாழக்கிழமை இருபத்தி இரண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திருதியை திதி மாலை ஆறு பதிமூணு மணி வரை, பின்னர் சதுர்த்தி. உத்திரட்டாதி நட்சத்திரம் மறுநாள் காலை மூணு பதினான்கு மணி வரை, பின்னர் Revati. இன்று முழுவதும் சித்தயோகம். ராகு காலம் பகல் ஒன்றரை மணி முதல் மூணு மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழரை மணி வரை. வாரசூலை தெற்கு. பரிகாரம் நல்லெண்ணெய். நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை, பகல் ஒரு மணி முதல் ஒன்றரை மணி வரை, மாலை நாலரை மணி முதல் ஆறு மணி வரை. இன்றைய கிரக நிலை: ரிஷபத்தில் செவ்வாய் குரு, கடகத்தில் புதன், சிம்மத்தில் சூரியன் சுக்கிரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி வக்ரம், மீனத்தில் சந்திரன் ராகு.
சுவாமிஜி, இப்போ குழந்தைங்களுக்கு பேர் வைக்கும் போது நட்சத்திரம் படி பேர் வைக்கிறது முக்கியமா, இல்லை எண் கணிதம் படி பேர் வைக்கிறது முக்கியமா?
பொதுவாக ஒரு குழந்தை பிறந்த உடனே குலதெய்வத்தோட பேரை முதல்ல வைப்பா. அதுக்கப்புறம் குலதெய்வத்தோட பேர் வச்சதுக்கப்புறம் பாட்டனாரோட பேரை வைப்பா, முன்னோர்களோட பேரை வைப்பா. அடுத்து நட்சத்திர பேர் வைப்பா, அடுத்து இஷ்டப்பட்ட பேரை வைப்பா. இதில் இஷ்டப்பட்ட பேருன்ற நாலாவது இடத்துல தான் எண் கணிதம் வருமே தவிர உங்களுக்கு வந்து நட்சத்திர பேர்கிட்ட வராது. அப்போ நட்சத்திர பேர் முக்கியமாக எண் கணித பேர் முக்கியமானா நட்சத்திர பேர் தான் முக்கியம்.
அதுவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சர்மா நேம் வச்சிங்கன்னா அந்த சர்மா நேமுக்கு முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சிருவா. எது கல்யாணம் பண்ணும்போதோ, கிரகப்பிரவேசம் பண்ணும்போதோ, கோயில் அர்ச்சனை பண்ணும்போதோ, ஹோமங்கள் பண்ணும்போது சங்கல்பத்தில் அந்த பேருக்கு முக்கியத்துவம் கொடுப்பா. அதனால் நட்சத்திர பேருக்கு தான் முக்கியத்துவம் உண்டு. எண் கணித பேருன்றது ரெண்டாம் பட்சம். ஆனால் அப்படி எண் கணித பேரை உபயோகப்படுத்தணும்னு நினச்சிங்கன்னா பள்ளிக்கூடத்தில் நீங்கள் அந்த பேரை குழந்தைக்கு கொடுக்கலாம், பாஸ்போர்ட்டில் கொடுக்கலாம், கையெழுத்து வந்து அந்த எண் கணித பெயர்படி கையெழுத்து போடலாம். ஆனால் நீங்கள் வீட்டில் நடக்கக்கூடிய சுபகாரியங்களுக்கு நட்சத்திரப்படி பேர் வச்சு அதில் சங்கல்பம் பண்ணுறது தான் விசேஷம். எண் கணிதம்ன்றது இறக்குமதியான பொருள், நட்சத்திர பேர்ன்றது நம்ம பூமியில் விளைந்த பொருள். அது நம்ம நம் கலாச்சாரத்தோடு வந்தது நட்சத்திர பேர் தான். எண் கணித பேர்ன்றது நியூமராலஜின்றது வெளிநாட்டிலேருந்து நம்ம உள்நாட்டுக்கு வந்தது. அது ஆங்கில வழி கல்வி மாதிரி. அதனால் நட்சத்திர பேருக்கு முக்கியத்துவம் கொடுங்க. இன்றைக்கி சந்திராஷ்டமம் மிதுன ராசிக்கு. தொடர்ந்து ராசி யோக ராசி என்ற நிகழ்ச்சியில் ராசிக்கான பலன்களை காணலாம். மேஷ ராசி அன்பர்களே, முக்கியமான ஓரிரு காரியங்கள் இப்பொழுது நிறைவேறும். பொருளாதார நிலையில் வளர்ச்சி காணப்படும். புதிய ஆடை அணிகலன்கள் வாங்க நேரிடும். நெருங்கிய நண்பர்கள் உதவி செய்வார்கள். ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் செய்வோர்கள் முன்னேற்றமான பாதையை காண முடியும். குளிர்ச்சியான பொருள், திரவ பொருள் வியாபாரம் செய்வோர்கள் ஆதாயம் பெறுவர். சிறு பயணத்தில் மகிழ்ச்சி இருக்கும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த காரியம் சாதகமாக முடியும். குடும்பத்தில் சுபகாரியம் நிகழக்கூடும். உத்தியோகஸ்தர்களுக்கு இன்று அரசாங்க வழியில் சற்று கெடுபடிகள் உண்டாகலாம். இடமாற்றம் ஏற்பட சிலருக்கு வாய்ப்பு உண்டு. பணிபுரியும் இடத்தில் உங்களது செல்வாக்கு உயரும். பெண்களுக்கு கவலை தரும் பிரச்சனை தரும் விஷயங்கள் விலகிச் செல்லும். குடும்பத்தில் செலவீனங்கள் கூடுதலாக காணப்படும். வயதானவருக்கு வயிறு சம்பந்தமான தொல்லை ஏற்பட்டு நிவர்த்தியடையும். வியாபாரிகளுக்கு வியாபாரத்தில் சிறு தடை தோன்றக்கூடும். கொடுக்கல் வாங்கலில் மனஸ்தாபம் ஏற்பட வாய்ப்புண்டு. உத்தரவாதம் இல்லாத எதிலும் இன்று முதலீடு செய்வதை தவிர்த்து விடுங்கள். மாணவ மாணவிகளுக்கு முயற்சியின் பேரில் கல்வியில் வெற்றி பெற முடியும். சிலருக்கு எதிர்பார்த்த வெளிநாட்டு பயணங்கள் கைகூடி வர வாய்ப்புண்டு. அல்லது கல்வி கடன் கிடைக்கும்.
ரிஷபராசி அன்பர்களே, உங்கள் ஆரோக்கியம் மிக சிறப்பாக இருக்கும். புத்திர வழியில் பூரிப்பும் சந்தோஷமும் உண்டாகும். சிலருக்கு வீடு மாற வாய்ப்பு உண்டு. வண்டி வாகனங்கள் சேர்க்கை உண்டாகும். கணவன் மனைவி ஒற்றுமை நன்றாக இருக்கும். சிலருக்கு திடீர் பணவரவுகள் உண்டாகும். எடுத்த காரியம் தோல்வியின்றி நல்ல முறையில் முடியும். உறவினர் வருகையால் குதூகலம் பெருகும். வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் நல்ல முறையில் இருக்கும். வீடு வாகனங்கள் அனுகூலம் செய்யும். புதிய சொத்துக்கள் சிலருக்கு சேரும். முக்கியமான எண்ணங்கள் ஈடேற வழிபிறக்கும். குடும்பத்தில் சுபகாரியம் நிகழ வாய்ப்புண்டு. வருமானம் நல்லபடியாக இருக்கும். பணவரவு, பொருள் சேர்க்கை ஆகியவை எதிர்பார்த்தபடி இருக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு செய்யும் பணியில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். வருமானம் பெருகும். மேல் அதிகாரிகளின் பூரண ஒத்துழைப்பு கிடைக்கும். பெண்கள் சொந்த முயற்சியால் பிரிந்த உறவுகளை ஒன்று சேர்ப்பீர். கணவன் மனைவி உறவுகள் சந்தோஷம் தரும். சிலருக்கு திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடைபெறும். வியாபாரிகளுக்கு வேலையாட்கள் நல்ல ஒத்துழைப்பை தருவர். புதிய கொள்முதல் நல்ல லாபம் தரும். கூட்டு தொழில் எதிர்பார்த்தபடி இருக்கும். மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். சிலருக்கு வெளிநாட்டிலிருந்து கல்விக்கான அழைப்பு தேடி வரும். மிதுன ராசி அன்பர்களே, துணிச்சலான காரியத்தில் ஈடுபடுவீர். புனிதமான பணியில் சிலர் பங்கு கொள்ளும் வாய்ப்பு உண்டு. புதிய பொருள் சேர்க்கை உண்டாகும். எதிர்பாராத தனவரவு, புதுமையான சூழ்நிலை, செல்வாக்கு ஆகியவை பெருகும். குழந்தைகளால் சிலருக்கு மருத்துவ செலவு உண்டாகலாம். இதுவரை இருந்த வீடை சிலர் மாற்ற எண்ணுவீர். பழைய வீடை விட்டு விட்டு புதிய வீட்டிற்கு குடிபுக சிலர் திட்டமிடலாம். தேக ஆரோக்கியத்தில் சிறு சங்கடங்கள் உண்டாகும். ஆன்மீகத்தில் சிலருக்கு அதிக நாட்டம் ஏற்படலாம். உத்தியோகஸ்தர்களுக்கு பொருள் வரவு நல்ல முறையில் இருக்கும். பழைய கடன் தொல்லைகள் குறையும். கொடுக்கல் வாங்கலில் நற்பலன்கள் ஏற்பட வாய்ப்புண்டு. வியாபாரிகளுக்கு வியாபாரத்தில் இருந்த போட்டி பொறாமைகள் விலகிச் செல்லும். பெண்களுக்கு குடும்ப உறவில் சந்தோஷம் அதிகரிக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்ல முறையில் இருக்கும். தனவரவு உண்டாகும். மாணவ மாணவிகளுக்கு முன்னேற்றம் நல்ல முறையில் இருக்கும். தடை தாமதங்களை தாண்டி வெற்றி பெறுவீர்கள். வெளிநாட்டு கல்விக்கான அழைப்பு சிலருக்கு தேடி வரும். கடகராசி அன்பர்களே, தொட்டது துலங்கும். பகை மறந்து மற்றவர்கள் உங்களுக்கு உதவிகரம் நீட்டுவர். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். நிதி நிலைமை திருப்தி தரும். பொருளாதாரம் ஏற்றம் தரும். தனவரவில் எதிர்பார்த்தபடி வரவுண்டு. அதற்கு ஏற்றபடி செலவுகளும் உண்டு.
புத்திரர் வழியில் பூரிப்பு ஏற்படும். குடும்பத்தில் கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். பிரிந்தவர்கள் ஒன்று சேர வாய்ப்புண்டு. எதிர்பார்த்த பொருள் வரவு திடீரென்று கிடைக்கும். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய தினமாக இன்று அமையும். புதிய நண்பர்கள் தேடி வருவர். உத்தியோகஸ்தர்களுக்கு அதிகாரிகளால் பாராட்டப்படக்கூடிய சந்தர்ப்பம் தேடி வரும். சக ஊழியர்களின் ஆதரவும் கிடைக்கும். வியாபாரிகளுக்கு கூட்டு தொழிலில் அதிக லாபம் கிடைக்க வாய்ப்புண்டு. கொடுக்கல் வாங்கல் நல்ல முறையில் இருக்கும். சிலர் அதிக முதலீடு செய்து வியாபாரத்தை விருத்தி செய்யும் சந்தர்ப்பத்தை அடைவர். பெண்களுக்கு மகிழ்ச்சிகரமான தினம். புதிய ஆடை ஆபரண சேர்க்கையுண்டு. சுபகாரியங்கள் நடைபெறும். நல்ல வாய்ப்புக்காக காத்திருந்தவர்களுக்கு அந்த வாய்ப்புகள் நல்ல முறையில் தேடி வரக்கூடும். மாணவ மாணவிகளுக்கு இன்று அதிக சுறுசுறுப்பு உண்டாகும். எதிர்பார்த்த ஒரு நல்ல செய்தியை பெற வாய்ப்பு உண்டு. சிம்ம ராசி அன்பர்களே, உங்கள் மனதிற்கு கவலை தந்து வந்த பலவித பிரச்சனைகள் இன்று விலகிவிடும். ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். நீதிமன்ற வழக்குகள், குடும்ப சச்சரவுகள் ஆகியவை சுமூகமாக தீரும். நல்லவர்கள் வல்லவர்கள் உங்களுக்கு உதவி புரிய முன்வருவர். தொலைதூர தொடர்புகள் ஏற்றம் தரும். சிலர் ஆன்மீக பயணம் மேற்கொள்ளும் வாய்ப்பு உண்டாகும். உடல் ஆரோக்கியம் சீராக இருந்து வரும். எதிரிகள் விலகிச் செல்வார்கள். கலைத்துறையில் உள்ளோருக்கு ஊக்கம் பிறக்கும். நிலபுலன்கள் நல்ல ஆதாயம் தரும். உத்தியோகஸ்தர்களுக்கு சிலருக்கு எதிர்பாராத பதவி உயர்வு உண்டாகும். எதிர்பார்த்த இடமாற்றம் உண்டு. வேலை தேடும் இளைஞர்களுக்கு நல்ல வேலை தேடி வரக்கூடும். வியாபாரம் செய்வோர்கள் தனலாபத்தை எதிர்பார்க்க முடியும். புதிய முயற்சிகள் நல்ல ஆதாயம் தரும். பெண்களுக்கு குடும்பத்தில் குதூகலம் நிறைந்திருக்கும். கணவன் மனை உறவு சந்தோஷம் தரக்கூடியதாக இருக்கும். படித்த பெண்களுக்கு வேலை வாய்ப்புகள் தேடி வரலாம். மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் இன்று ஆர்வம் அதிகரிக்கும். பாராட்டும் கிடைக்கும். ஆசிரியர்களின் ஆதரவு சிறப்பாக இருக்கும். கன்னிராசி அன்பர்களே, எதிர்பார்த்த ஓரிரு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இன்று கைகூடி வரும். நண்பர்கள், உற்றார், உறவினர் ஆகியோர் உங்களுக்கு உதவ முன்வருவர். கணவன் மனைவி உறவுகள் சீராக இருந்து வரும். சிலருக்கு வீண் அலைச்சல் குறைவது மனதிற்கு சந்தோஷத்தை தரும். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் சற்று அதிக அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. அக்கம் பக்கம் அயலாரிடம் தேவையற்ற வார்த்தைகள் பேசுவதை இன்று கூடுமானவரை தவிர்த்து விடுங்கள். உணவு விஷயத்தில் சற்று கட்டுப்பாடு அவசியம். புத்திர வழியில் அல்லது மனைவி வழி உறவுகளில் மருத்துவ செலவு ஏற்பட வாய்ப்புண்டு. உத்தியோகஸ்தர்களுக்கு தொழில் ரீதியான உயர்வு நல்ல முறையில் இருக்கும். பதவி உயர்வு அல்லது இடமாற்றங்கள் சாதகமாகும். வியாபாரம் செய்வோர் கமிஷன், தரகு, ஏஜென்சி விஷயங்களில் தனவரவை பெறக்கூடும்.
கணவன் மனைவி ஒற்றுமை நன்றாக இருக்கும். வெளியூர் வெளியூர் பயணங்கள் சிலருக்கு ஏற்படலாம். ராசிக்கான பலன்களை பார்த்தோம். ராசி யோகராசி நிகழ்ச்சியில் நாளை மீண்டும் சந்திக்கலாம். மங்களானி பவந்து.
நன்றி சுவாமிஜி. குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சியில் மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.